எங்களுடைய தரப்பில் ஒரு டாக்டர்ஸ் இருக்கணும்னு சொல்லி இவங்க கேட்டிருந்தோம்னா இந்த லெவலுக்கு இப்படி ஒரு ரிப்போர்ட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இருந்திருக்காது.
ஒரு வாய்ப்பு குறைஞ்சிருக்கும், இருந்திருக்காது.
அடுத்தது பார்த்தீங்கன்னா போஸ்ட்மார்ட்டம் செய்த உடனேயே இதில் என்ன ஒரு பெரிய சந்தேகம் எழுதுனா, உடனடியாக அந்த பாடியை வந்து எரிக்க சொல்லி நான் கேள்விப்பட்ட வகையில், அதை நான் சொல்லிக்கிறேன், கேள்விப்பட்ட வகையில் இம்மீடியட்டாக அதை எரிக்க சொல்லி அவங்க காவல்துறையில் வந்து இன்சிஸ்ட் பண்ணியிருக்காங்க பேரண்ட்ஸுக்கு.
பேரண்ட்ஸை ம்.
பேரண்ட்ஸ் பொறுத்தவரையிலும் அவங்களுக்கு எதுக்காக இப்படி சொல்கிறாங்க, ஏன்னா சட்ட நுணுக்கங்கள் அவங்களுக்கு தெரியாது. பாமர மக்களுக்கோ என்ன படிச்சிருந்தாலும் எஜுகேட்டட் பீப்புளாக இருந்தாலும் இந்த லீகல் ப்ராப்ளம்ஸை பொறுத்தவரையிலும் அவங்களுக்கு தெரியாது. அப்படி இருக்கும் பொழுது இவர் இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் ஆகட்டும், டிஎஸ்பி ஆகட்டும், இம்மீடியட்டாக நீங்கள் எரிச்சிருங்கன்னு.